My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இப்போது மத கூட்டங்களில் நடைபெறுவதைப் போல கொத்து கொத்தான மதமாற்றங்கள் தொடர்ந்தால் இந்தியாவில் பெரும்பான்மையாக உள்ள சமூகம் சிறுபான்மை சமூகமாக மாறும் என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கைலாஷ் என்பவர் தனது கிராம மக்களை கிறிஸ்தவ கூட்டத்திற்கு அழைத்துச் சென்று மதம் மாற்றியதாகவும் அதில் தனது சகோதரர் ராம்பால் என்பவரையும் மதம் மாற்றியதாகவும் ஒரு பெண் புகார் அளித்தார். இந்த புகாரின் கீழ் கைலாஷ் சட்டவிரோத மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இவர் ஜாமீன் கேட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி ரோஹித் ரஞ்சன் அகர்வால் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் எனது சகோதரர் ராம்பால் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளார், அவரை குணப்படுத்தி அழைத்து வருவதாக கைலாஷ் அழைத்துச் சென்றார். ஆனால் திரும்பி வரும்போது அவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியிருந்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. கைலாஷ் தரப்பில் மனுதாரரின் சகோதரர் மதம் மாறவில்லை, கிறிஸ்தவ மத கூட்டத்தில் அனைவரது நலத்திற்கான கூட்டு வழிபாட்டுக்காகவே அவர் அழைத்துச் செல்லப்பட்டார் என்று வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி கைலாஷின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் அரசமைப்பின் இருபத்தி ஐந்தாவது சட்டப்பிரிவு அனைத்து மதங்களை பிரச்சாரம் செய்யவும் பின்பற்றவும் அனுமதிக்கிறது. ஆனால் மதம் மாற்றுவதற்கு அனுமதிக்கவில்லை. இருபத்தி ஐந்தாவது பிரிவில் உள்ள புரொபகேஷன் என்ற வார்த்தை ஒருவரை மதம் மாற்றலாம் என்ற பொருளில் பயன்படுத்தப்படவில்லை. இப்போது பட்டியலின மற்றும் பழங்குடியினரை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றும் வேலை உத்தரப்பிரதேசம் முழுவதும் புயல் வேகத்தில் நடந்து வருகிறது. இவ்வாறான மதமாற்றங்கள் தொடர்ந்தால் இந்தியாவில் ஒரு நாள் பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை சமூகமாக மாறும் நிலை ஏற்படும். இது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விவகாரம் என்று நீதிபதி தெரிவித்தார்.